மாட்டின் சிறுநீரை குடிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது குறித்து பல்வேறு ஆராய்ச்சிகள் நாட்டில் போயிட்டு தான் இருக்கு. இந்த நிலையில மாட்டு கோமியம் குடித்தால் காய்ச்சல் குணமாகும்னு சென்னை ஐஐடி இயக்குனர் Kamakodi பேசியிருக்கிறது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா வெடிச்சிருக்கு. இந்தியாவின் மருத்துவத்துறை பல்வேறு பிரிவுகளில் புதிய புதிய கண்டுபிடிப்புகளாலும் உயர்தர சிகிச்சை முறைகளாலும் சாதனை படைச்சிட்டு வராங்க. இந்த நிலையில இந்தியாவின் முன்னணி கல்வி நிறுவனங்களில் ஒன்றான சென்னை ஐஐடியின் இயக்குனர் Kamakodi மாட்டின் கோமியத்தை குடிக்கிறது மூலமா உடலில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகளை அழிக்கும் சக்தி அந்த கோமியத்துல இருக்கு. கோமியம் குடித்தால் காய்ச்சல் குணமாகும், அஜீரண கோளாறு சரியாகும்னு அவர் சொன்ன கருத்து தான் இப்போ மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. மாட்டு பொங்கலையொட்டி சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள கோ சாலையில நிகழ்ச்சி ஒன்று நடக்குது. இந்த நிகழ்ச்சியில சென்னை ஐஐடி இயக்குனர் Kamakodi சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில அவர் பேசும்போது ஒரு முறை சன்னியாசி ஒருவர் அங்க வந்திருந்தாராம். அவருக்கு நல்ல காய்ச்சலாம். அப்போ என்னோட அப்பா மருத்துவர்கிட்ட சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சன்னியாசி கிட்ட கேட்டிருக்காரு. அப்போ அந்த சன்னியாசி கோமூத்திரம் என்று சொல்லியிருக்காரு. உடனடியா பசுமாட்டு தொழுவத்துல இருந்து கோமியம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதை குடிச்சதும் அடுத்த 15 நிமிஷத்துல ஜுரம் குணமாகியிருக்கு. காய்ச்சல், வயிறு தொடர்பான பிரச்சனைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கும் கோமியம் சிறந்த மருந்தா இருக்கு. மாட்டின் கோமியத்தை குடிப்பதன் மூலமா உடல்ல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகளை அழிக்கும் சக்தி அந்த கோமியத்துல இருக்கு. கோமியம் குடித்தால் காய்ச்சல் குணமாகும். இப்படி ஒரு கதையை சொல்லி அங்க இருந்த மக்களை மெய்சிலிருக்க வைக்கிறார். அதாவது எல்லாரையும் கோமியம் குடிங்க அப்படின்னு வெளிப்படையா சொல்லாத குறையாதான் இந்த ஒரு கதையின் மூலமா அவர் சொல்லியிருக்காரு. இது உண்மையா நடந்துச்சா பொய்யா அப்படிங்கிறது காமகோடிக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு ரகசியம். ஆனாலும் அவர் சொன்ன இந்த கருத்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியாவின் முன்னணி கல்வி நிறுவனமான ஐஐடியோட இயக்குனரே கோமியம் குறித்து இந்த மாதிரி பேசினது மிகப்பெரிய சர்ச்சை. அவரோட இந்த கருத்துக்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. பாஜகவோட கைக்கூலிகள் எல்லாமே கிடைச்ச இடத்துலலாம் ஸ்கோர் பண்றாங்க. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் இது. ஆனாலும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் இதெல்லாம் காதுல வாங்கிக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. இனிமேலாச்சும் தான் ஒரு ஐஐடி இயக்குனர் அப்படிங்கிறத மனசுல வச்சுட்டு Kamakodi போற இடங்கள்ல கொஞ்சம் கௌரவமா பேசினா நல்லா இருக்கும். இல்லைன்னா நிச்சயமா மக்களும் சோசியல் மீடியாவும் அவருக்கு ஒரு பலமான ஒரு தரமான பதிலடியை கொடுப்பாங்க.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.